கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொரு வாழ்த்துவதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று வேதம் வாசித்தீர்களா? இன்று ஜெபித்தீர்களா? இன்று குடும்ப ஜெபம் செய்தீர்களா? யோசித்து கொண்டே இந்த காணொலியை காணுங்கள். இதுவரையிலும் அப்படிப்பட்ட பழக்கம் இல்லை என்று சொன்னால் இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுங்கள். ஆண்டவரே, ஒழுங்காய் வேதம் வாசிக்கவும் ஜெபிக்கவும் குடும்ப ஜெபம் செய்யவும் என்னை அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்தில் உங்களை அர்ப்பணியுங்கள். கர்த்தர் மெய்யாகவே உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளிலும் நீங்கள் யார் கையில் இருக்கிறீர்கள் என்கிற காணொலி மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார், சங்கீதம் 127ஆம் சங்கீதம் 5ஆம் வசனத்திலே அவர் எழுதும்போது இப்படி அவர் பாடுகிறார்: வாலவயதின் குமாரர் பலவான் கையில் உள்ள அம்புகளுக்கு ஒப்பாயிருக்கிறார்கள் என்று சொல்லி அவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். பாருங்கள், வாலிப வயதில் இருக்கிறவர்கள், வாலிப வயதினர் ஒரு பலவான் கையில் உள்ள அம்பு எப்படிப்பட்டதாய் இருக்குமோ அது துலக்கப்பட்டதாய், அது தன்னுடைய அந்த பலவானுடைய நோக்கத்தை, அந்த குறிக்கோளை நிறைவேற்றுகிற ஒரு அம்பாக அது இருக்கும். வெற்றியை தேடி கொடுக்கிற ஒரு அன்பாக இருக்கும். அதே போல தான் வாலிபர்களும் இருக்கிறார்கள் என்று சொல்லி அங்கே சங்கீதக்காரன் அவர் அங்கே எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த நாளிலும் கூட இந்த காணொலியை கண்டு கொண்டிருக்கிற வாலிப தம்பி தங்கச்சி பெற்றோரே, நீங்கள் யாருடைய கையில் இருக்கிறீர்கள் என்பதை நாம் இந்த நாளிலும் நாம் யோசித்து பார்க்க போகிறோம். பாருங்கள், வேதம் சொல்கிறது 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலே யோவான் எழுதும்போது அவர் சொல்லுகிறார், நாம் தேவனால் உண்டாயிருக்கிறோம் என்றும் உலகம் முழுவதும் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது என்று சொல்லி அவர் அங்கு எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம். பாருங்கள், உலகம் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது. பொல்லாங்கனுடைய கிரியைகளுக்குள் உலகம் அடிமைப்பட்டு இருக்கிறது. உலகத்தின் மக்கள் அடிமைப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் நாமோ தேவனால் உண்டாயிருக்கிறோம் என்று சொல்லி யோவான் அங்கே திருச்சபையின் பிள்ளைகளுக்கு அவர் ஆலோசனையாக எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, யோபுவும் சொல்லும்போது சொல்லுகிறார், யோபு 9ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தில் அவர் சொல்லுகிறார், உலகம் துன்மார்க்கரின் கையில் விடப்பட்டிருக்கிறது என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். பாருங்கள், உலகமானது துன்மார்க்கரின் கையில் இருக்கிறது. யோவான் சொல்லும்போது சொல்லுகிறார், பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது உலகம் என்று சொல்லுகிறார். இங்கே யோபு சொல்லுகிறார், உலகமானது துன்மார்க்கருடைய கையிலே விடப்பட்டிருக்கிறது என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். பாருங்கள், உலகத்தின் மக்கள் அநேக நேரங்களிலே பொல்லாப்பான காரியங்களை செய்கிறார்கள், இரத்த பலிகளுக்கு ஏதுவான காரியங்களில் ஈடுபடுகிறார்கள், அசுத்தமான காரியங்களை செய்கிறார்கள், பாவ வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் அவர்கள் அவைகளிலே அவர்கள் நீடித்திருக்கிறார்கள், பாவத்தில் அடிமைப்பட்டிருக்கிறார்கள், பாவத்தை விரும்பி செய்கிறார்கள், இல்லை என்று சொன்னால் தவறுகளை விரும்பி செய்கிறார்கள் என்று சொல்லி நாம் ஏன் என்று சொல்லி நாம் பார்ப்போம் என்று சொன்னால், அதைத்தான் யோவான் சொல்லுகிறார், உலகமானது பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது. அது பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறபடியினால் பொல்லாங்கான காரியத்தை தான் அவைகள் செய்யும்.
ஆனால் நாமோ தேவனால் உண்டாயிருக்கிறோம் என்று சொல்லி அவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். பாருங்கள், யோவான் 10ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வாழ்ந்த நாட்கள் அவர் சொன்னார், திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே என்று வேறொன்றுக்கும் வரான், நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கும்படியாக இந்த பூமியிலே வந்தேன் என்று சொல்லி அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். பாருங்கள், பொல்லாங்கானா இருக்கிற பிசாசானவன் அவன் திருடுவதற்கும் ஜனங்களுடைய ஆசீர்வாதத்தை, நன்மைகளை, ஜீவனை, சுகத்தை, சமாதானத்தை திருடவும் அழிக்கவும் அவன் வந்திருக்கிறான். ஆனால் இயேசு கிறிஸ்துவோ பாருங்கள், ஜீவன் உண்டாயிருக்கும்படியாக, பூமியிலே சமாதானத்தை கொடுக்கும்படியாக, விடுதலையை கொடுக்கும்படியாகத்தான் அவர் இந்த பூமியிலே வந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். எனவே தான் இந்த நாளில நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். நாம் யாருடைய கையிலே இருக்கிறோம்? பொல்லாங்கனுடைய ஆலோசனையின்படி நடந்து நாம் பொல்லாங்கனுக்குள் இருக்கிறோமா? இல்லை என்று சொன்னால் இயேசு கிறிஸ்துவின் ஆலோசனையின்படி நடந்து இயேசு கிறிஸ்துவின் கையிலே நாம் இருக்கிறோமா என்று சொல்லி நாம் யோசித்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக ஆண்டவர் அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்தவர் சொன்னார். ஏசாயா 49ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலே ஆண்டவர் சொல்லி வைத்திருக்கிறார், இதோ நான் உன்னை என் உள்ளங்கையில் வரைந்து வைத்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்பொழுது எனக்கு முன்பாக இருக்கிறது என்று சொல்லி அவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். பாருங்கள், ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளை எங்க வைத்திருக்கிறாராம்? தன்னுடைய உள்ளங்கையில வரைந்து வைத்திருக்கிறாராம். நாம் ஆண்டவருடைய உள்ளங்கைகளில் இருக்கிறோமா? இல்லை என்று சொன்னால் பொல்லாங்கானவனாகிய பிசாசினுடைய கைகளில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோமா? நாம் எங்கே இருக்கிறோம் என்பதை எப்படி நாம் அறிந்து கொள்ளலாம்? இயேசு கிறிஸ்துவே அவர் சொல்லி இருக்கிறார், மரத்தை அதனுடைய கனிகளினால் நீங்கள் அறிவீர்கள் என்று சொல்லி. நம்முடைய செயல்பாடுகள், நம்முடைய பேச்சு, நம்முடைய செயல்கள் எப்படி இருக்கிறதோ அதை வைத்தே நாம் கண்டுபிடித்து விடலாம். நாம் பொல்லாங்கனுக்குள் இருக்கிறோமா, இல்லைன்னு சொன்னால் இயேசு கிறிஸ்துடைய உள்ளம் கைகளில் நாம் வரைந்து வைக்கப்பட்டிருக்கிறோமா என்று சொல்லி. பாருங்கள், நாம் வேதத்திலே ஒரு சம்பவத்தை நாம் வாசித்து பார்ப்போம் என்று சொன்னால், 1 சாமுவேலின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரத்திலே அங்கே 2 வாலிபர்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஏலியினுடைய பிள்ளைகள் பொல்லாதவர்களாய் இருந்தார்கள். அவர்கள் ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை எல்லாம் நடப்பித்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆசாரியனுடைய பிள்ளைகள் அவர்கள் இருந்தது ஆலயத்திலே, ஆலயத்தினுடைய பணிவிடைகளைத்தான் செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்கள் யாருடைய கையில் இருந்தார்கள் என்று சொன்னால் பொல்லாங்கனுடைய கைகளில் இருந்து பொல்லாங்கனால் ஆட்பட்டிருந்தார்கள். ஒருவேளை நீங்க சொல்லலாம், நான் கொயர்ல தான் இருக்கிறேன், நான் ஆலயத்துக்கு ஒழுங்கா போறேன், நான் எல்லாமே ஆண்டவருக்காக எல்லா காரியங்களும் ஒழுங்காக செய்கிறேன். ஆனால் யாருடைய கரத்தில் இருக்கிறோம் என்பதுதான் முக்கியம்.
இந்த ஏலியினுடைய பிள்ளைகள் ஆலயத்தில் தான் இருந்தார்கள், ஆசாரியருடைய பிள்ளைகள் தான் பலியிட்டார்கள், எல்லா காரியங்களிலும் ஈடுபட்டார்கள். ஆனால் பொல்லாங்கனுடைய கையிலே அவர்கள் இருந்தபடியினால் பொல்லாப்பான காரியங்களை செய்து கொண்டிருந்தார்கள். பேலியாளின் மக்களாக இருந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் அதே இடத்திலே, அதே ஆலயத்திலே இருந்த ஒரு சிறு பையன் ஒருவரை குறித்து வேதம் சொல்லுகிறது. பாருங்கள், 1 சாமுவேல் 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது கர்த்தர் வந்து நின்று முன் போல சாமுவேலே சாமுவேலே என்று கூப்பிட்டார். அதற்கு சாமுவேல், சொல்லும், அடியேன் கேட்கிறேன் என்று சொல்லி அவன் சொல்லுகிறார். ஒரு சிறு பையன், அதே பொல்லாப்பு நிறைந்த மக்கள் நிறைந்த இடத்திலே தான் அவனும் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அதே ஏலினுடைய கரத்தின் கீழ் தான் இந்த சாமுவேலும் சிறு பையனாக இருந்து கொண்டிருக்கிறார். ஏலின் பிள்ளைகளோ பொல்லாதவர்களாக இருந்தார்கள், பேலியாளின் மக்களாக இருந்தார்கள். ஆனால் அதே ஏலின் கைக்குள் இருந்த சாமுவேல் ஆண்டுடைய சத்தத்தை கேட்கவும் ஆண்டுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படியும் செய்யத்தக்கதாக அவர் சொல்லுகிறார். சொல்லும் ஆண்டவரே, நான் கேட்கிறேன், உங்க கரத்துல நான் இருக்கேன் ஆண்டவரே, நீங்க ஏன் கூட சொல்லுங்க, நீங்க என்ன சொல்றீரோ அப்படியே நான் கேட்கிறேன் ஆண்டவரேன்னு சொன்ன உடனே பாருங்க, ஆண்டுடைய வேதம் சொல்லுகிறது. 1 சாமுவேல் 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் 21ஆம் வசனத்தை நான் வாசித்து பார்க்கும் பொழுது, சாமுவேல் கர்த்தருடைய தீர்க்கதரிசிதான் என்று சொல்லி தான் முதல் பெயெர்செபா மட்டும் விளங்கிற்று என்று சொல்லி பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, கர்த்தர் தம்மை சாமுவேலுக்கு வெளிப்படுத்தினார் என்று சொல்லி வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். பாருங்கள், ஒரு மனிதன், ஒரு 2 வாலிபர்கள் பொல்லாங்கானவனுடைய கையில் இருந்த பொழுது அவர்கள் பொல்லாப்பான காரியங்களை செய்தார்கள். அது மாத்திரமல்ல, யுத்தத்திலே மரித்து போகிறார்கள் வாலிப வயதிலே. ஆனால் இந்த சாமுவேல் என்னும் சிறு பிள்ளையாண்டானோ கர்த்தருடைய கரத்திலே தன்னை அர்ப்பணித்தார். சொல்லும் கர்த்தாவே, அடியேன் கேட்கிறேன் என்று சொல்லி ஆண்டவருக்கு தன்னை அர்ப்பணித்து ஆண்டுடைய கரத்திலே தன்னை அர்ப்பணித்த பொழுது ஆண்டவர் இந்த சாமுவேலை கொண்டு தேசத்தையே சிறு வயதிலேயே தேசத்தையே விசாரிக்கவும் நியாயாதிபதியா இருக்கவும் 2 ராஜாக்களை அபிஷேகம் பண்ணத்தக்கதாக இந்த சாமுவேலை ஒரு வல்லமையான ஒரு தீர்க்கதரிசியா எடுத்து ஆண்டவர் பயன்படுத்துகிறார். பாருங்கள், ஆண்டுடைய கையில ஒரு மனிதன் தன்னை அர்ப்பணிப்பான் என்று சொன்னால் அந்த மனிதனுடைய வாழ்க்கை எதிர்காலம் பயங்கரம் ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த காணொலி கண்டு கொண்டு இருக்கிற வாலிப தம்பி தங்கச்சி, ஒருவேளை நீங்க யாருடைய கையில் இருக்கிறீர்கள்? இந்த சாமுவேல் தம்பியை போல ஆண்டவரே நீங்க சொல்லுங்க, ஆண்டவரே நான் கேட்கிறேன், உங்க கரத்துல நான் இருக்கிற ஆண்டவரே, அடங்கி இருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவருக்கு உங்களை அர்ப்பணிப்பீர்கள் என்று சொன்னால் ஆண்டவர் உங்களை வல்லமையா எடுத்து பயன்படுத்த அவர் போதுமானவராக இருக்கிறார். எனவே தான் ஆண்டவர் ஏசாயா தீர்க்கதரிசியிலே ஆண்டவர் சொல்லுகிறார். ஏசாயா 41ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் ஆண்டவர் வாக்குத்தத்தமாக இப்படி கொடுக்கிறார். நான் உன்னை இதோ போரடிக்கிறதற்கு உன்னை கூர்மையான பற்களுள்ள எந்திரமாய் நான் மாற்றுகிறேன் என்று சொல்லி ஆண்டவர் அங்கே சொல்லுகிறார். பாருங்கள், நாம் ஆண்டவருடைய கரத்தில் அர்ப்பணிப்போம் என்று சொன்னால் நம்மை கூர்மையான பற்களுள்ள எந்திரமாய் நம்மை மாற்றுகிறார். அநேகருக்கு பிரயோஜனமான ஆசீர்வாதமான ஒரு பாத்திரமாய் நம்மை ஆண்டவர் மாற்றுகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த நாளிலும் இந்த காணொலியை கண்டு கொண்டிருக்கிற வாலிப தம்பி தங்கச்சி பெற்றோரே, நீங்கள் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள்? யாருடைய கரத்தில் இருக்கிறீர்கள்? உங்களை நீங்கள் யோசித்து பாருங்கள். நீங்கள் உங்களுடைய செயல்கள், உங்களுடைய பேச்சு, உங்களுடைய பார்வையெல்லாம் பொல்லாங்கானதாக இருக்கும் என்று சொன்னால், வேதத்தின் அடிப்படையில் நான் பார்க்கும் பொழுது நான் பொல்லாங்கானவனுடைய கையில் இருக்கிறோம் என்று சொல்லி அர்த்தம். ஆனால் நம் ஆண்டுடைய கரத்திலே ஒரு சாமுவேலை போல அர்ப்பணிப்போம் என்று சொன்னால் அநேகருக்கு ஆசீர்வாதத்தின் பாத்திரமாய் ஆண்டவர் நம்மை மாற்ற அவர் போதுமானவராக இருக்கிறார். அந்த தேவனுடைய கரத்தில் அர்ப்பணிப்போம். சாமுவேலை போல சொல், ஆண்டவரே நீர் சொல்லும், நான் கேட்கிறேன் ஆண்டவரே, உங்க கரத்தில் என்னை உள்ளங்கையில் என்னை வரைந்து வைத்துக் கொள்ளும் என்று சொல்லி ஆண்டவருக்கு அர்ப்பணிப்போம். கர்த்தர்தாமே சாமுவேலை 2 ராஜாக்களை அபிஷேகம் பண்ணவும் தேசத்தையே ஆளுகை செய்யவும் வைத்தது போல நம்மையும் தேசத்தில் உயர்த்தி மேன்மைப்படுத்த அவர் போதுமானவராக இருக்கிறார். அந்த தேவனுடைய கரத்தில் அர்ப்பணிப்போம். கர்த்தர்தாமே நம்மையும் நம்முடைய குடும்பங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.